ஒரு வார்த்தை சொன்னீங்க.
எங்களுடைய பேராயம் அநேக அநேக தலித் மக்களை உள்ளடக்கிய பேராயம். எங்களுடைய பேராயத்திலே நான் பணி செய்து, கடைசியாக பணி செய்து காட்டு மன்னார் கோயில், காட்டு மன்னார் கோயில் டு கத்தீட்ரல் என்பது ஒரு கடவுளுடைய அருளினாலே இங்கே வந்தேன். காட்டு மன்னார் கோயில் மிகவும் பின்தங்கிய ஒரு இடம். அங்கே தான் நான் கடைசியாக வேலை செஞ்சேன். ஸோ இப்படி பல இடங்கள் இருக்கிறது. எனவே எல்லா இடத்திலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக அதிகமாக தலித் மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்கள் அநேகம் எங்களுடைய பேராயத்தில் உண்டு. எனவே அந்த மக்களுக்காக எங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, அடையாளம் இழந்திருக்கின்ற மக்களுக்கு அடையாளப்படுத்துவோம். வேலைவாய்ப்பு இல்லாத மக்களுக்கு முடிந்தவரை, எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேன்னு சொல்ல வரலைங்க, முடிந்தவரை எங்களால் செய்ய முடிந்தவரை அதையும் நாங்கள் நிறைவேற்றுவோம். பிறகு அவர்களுடைய கோரிக்கைகள், அது ஆசிரியர் பணியாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது காரியமாக இருக்கட்டும், அதையும் நிதானித்து முடிந்தவரை அதையும் நிறைவேற்றுவோம்.
நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய எல்லாம் ஹெல்த் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது. இன்னைக்கு எல்லாமே வந்து ரொம்ப செயல்படாமையே இருக்கிற நிலைமையில இருக்குது. உதாரணத்துக்கு சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருந்தது, எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும், நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ அதெல்லாம் எல்லாம் ஒரு இடம் இல்லாத இடமாவே போயிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து டெவலப் பண்ண போறீங்க, எப்படி மேலே கொண்டு வர போறீங்க?
ரெய்னி ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ போய் பார்த்தீங்களா?
பொதுமக்கள் இருக்கு, பட்
புதுப்பிக்கப்பட்டு புதிய முன்னெடுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ ரெய்னி ஆஸ்பத்திரி, கல்யாணி மருத்துவமனை, Kanchipuram மருத்துவமனை, இப்படி இந்த மூன்று மிக முக்கியமான மருத்துவமனைகளை சீரமைத்து கட்டமைப்பை புதிதாக்கி அங்கே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் வந்து அதில் பயனடைவார்கள் என்பதை நிதானித்து உபகரணங்கள் எல்லாம் பெற்று புதிய புதிய மருத்துவ சிகிச்சைகளை செய்யக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
Kanchipuram.
விழுந்து கிடக்கக்கூடிய எதையும் எழும்பி நிற்கக்கூடிய திறன் கண்டிப்பாக எங்களிடத்தில் இருக்கிறது என்று நான் கடவுளுடைய நம்பிக்கையில நான் சொல்கிறேங்க. அதனால் விழுந்தே கடந்துருச்சே அப்படின்னு இல்லை, அதை சீர்தூக்கி நிறுத்த முடியும் என்பதையும் நான் என்னுடைய ஊடக நண்பர்களுக்கு தெரிவிக்கிறேன்.
New directors appoint.
கடவுள் மேல நம்பிக்கை கொண்டு மாற்று மதத்தினர் வந்து சர்ச்சில் வழிபாடு நடத்துறதுக்கு கட்டுப்பாடுகளோ தடையோ ஏதாவது இருக்குதா? சில இடங்கள்ல வந்து அந்த அனுமதி மறுக்கிற செய்திகளையும் பார்க்க முடியுது.
ஆலயம் அனைவருக்கும் உரியது. அதில் மற்ற மதத்தினர் வந்து அங்கே வந்து உட்கார்ந்து எங்களோட வழிபாடில் கலந்து கொள்வது எந்த விதமான ஆட்சேபனையுமே எப்பொழுதும் நாங்கள் சொன்னது கிடையாது.
இல்லை, நீங்கள் சொன்னது கிடையாது. தடைகள் ஏதாவது இருக்கா? இப்போ நிறைய இடத்துல வந்து தடை செய்கிறாங்க, நூலக கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க.
சில இடங்கள்ல கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க.
அப்படி எந்த விதமான செய்தியும் எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்திலிருந்து எங்களுக்கு இதுவரையிலும் வந்தது கிடையாது.
ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் வருது. இந்த மாதிரி போய் இடத்துல உபதேசம் பண்ணுற இடத்துல வந்து தடுக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, மதம் மாற்றங்கள்னு சொல்கிறாங்க.
மற்ற சபைகள் எனக்கு தெரியாது.
இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வருதா? நீங்கள்
என்ன கேட்குறாங்க? இல்லை, எதுவும் வரல சார்,
அதர் சர்ச்சஸ்.
அங்கேருந்தா வரல,
எதுவும் வரல, எங்களுக்கு எதுவும் வரல. நாங்களும் வந்து அந்த அளவுக்கு ஆயர்களை பக்குவப்படுத்தி இருக்கோம்.
பெரிய ஊர்கள்ல கிடையாது, சிறிய சிறிய ஊர்கள்ல வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
சின்ன சின்ன கிராமங்கள்ல
கிறிஸ்துவர்கள் மட்டும்தான் உள்ள வரணும் அப்படின்னு.
இருக்கலாம். எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயத்தின் எல்லைக்குள்ளே எந்த விதமான இப்படிப்பட்ட செய்திகள் வரவில்லை.
நாட்டில் இப்போ சிறுபான்மை மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. 2 தினங்களுக்கு முன்பு கன்னியாஸ்திரி கூட சர்ச்சஸ்கள்ல கைது செய்யப்பட்டு இப்போ பிணையில வெளியில வந்திருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்படிப்பட்ட சம்பவங்கள் சிறுபான்மையினர் மக்கள் மட்டுமல்ல, அந்த தம்பி ஆணவ கொலை அதுவும் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். கவின் அஜித்குமார் அதையும் நாங்கள் அட்ரஸ் பண்ணோம். சிறுபான்மை மக்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் அட்ரஸ் பண்ணுவோம். சமூகத்திலே சமுதாயத்திலே எந்த விதமான அநீதிகள் அநியாயங்கள் நடந்தாலும் தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் கண்டிப்பாக அதை அட்ரஸ் பண்ணுவாங்க. இது எந்த பாகுபாடுமே கிடையாது. அநீதிகள் அநியாயங்கள்லாம் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவோம்.
அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு? தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு.
தமிழ்நாடு அரசுடைய ஒத்துழைப்பு, நாங்கள் எந்த அரசு சிறுபான்மையரோடு பயணிக்கிறார்களோ கண்டிப்பாக அந்த அரசோடு நாங்களும் சேர்ந்து பயணிப்போம். இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்களாக இருக்கிறாங்க இதுவரையிலும். ஸோ அவங்களோடு பயணித்து கொண்டு இருக்கிறோம்.
இன்னும் சில மாதங்கள்ல தமிழகத்திற்கு தேர்தல் வரப்போகுது. தென்னிந்திய திருச்சபை என்ன முடிவில் எடுக்க போறோம், யாருக்கு ஆதரவு, அந்த மாதிரி ஏதாவது நிலைப்பாடு வந்துருக்கா?
அது நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் சொல்வதற்கில்லை. தேர்தல் வருகின்ற காலகட்டங்களிலே என்னென்ன நிறங்கள் மாறுகிறதோ, என்னென்ன கூட்டணிகள் மாறுகிறதோ, என்னென்ன கட்சிகள் காட்சிகள் மாறுகிறதோ அதை வைத்துதான். ஆனால் அடிப்படையாக சிறுபான்மையினர் மக்களுக்கு, இந்த மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு யாரெல்லாம் பாதுகாவலர்களாக இருப்பாங்களோ அதை வந்து நாங்கள் ஆதரிப்போம்.
மத்திய அரசாங்கத்துல யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இருக்கிறாங்க. அது இன்னும் அமலுக்கு வரல. ஆனா அதுக்கு வந்து இப்பவே நாடு முழுவதும் பல எதிர்ப்புகள் வந்துருச்சு. யூனிஃபார்ம் சிவில் கோடு வந்தா அவங்களோட தனித்தனி அடையாளங்கள் பாதிக்கப்படும். இதை சிஎஸ்ஐ எந்த அளவுக்கு எதிர்க்கு?
யூனிஃபார்ம் சிவில் கோடை நாங்கள் ஆதரிப்பதில்லை. ஏன்னா நீங்களே அதில் பதில் சொல்லிட்டீங்க. தனிப்பட்ட ஒரு ஐடென்டிட்டி, ஒரு அடையாளங்கள் மறைக்கப்படுவது மட்டுமல்ல, மறக்கப்படுவதும் கூட. அது வந்து நாங்கள் ஆதரிப்பது கிடையாது.
ஓகே.
இல்லை இல்லை, லேட்.